சீரியல் நடிகர் நேத்ரன் இறப்புக்கு அப்புறமா அவரோடு பல சீரியல்களில் நடித்த நடிகர் சத்யா நேத்ரன் பற்றி பல தகவல்களை பேசியிருக்காரு. அதில் நேத்ரனை எனக்கு பல வருடங்களாக தெரியும். அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னதுமே அவர் ரஞ்சிதமே சீரியல்ல இருந்து விலகிட்டார். அந்த சீரியலில் அவருக்கு பதிலாக என்ன நடிக்க சொல்லியிருந்தார். அதுபோல் நேத்ரன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் யார்கிட்டேயுமே கோபப்படவே மாட்டார். எப்போதும் பாசிட்டிவாகத்தான் பேசுவார். அவர் ஆரம்பத்தில் ரொம்பவும் கஷ்டப்பட்டார். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்துட்டு இருக்காரு. இன்னமும் அவருக்கு சொந்த வீடு கிடையாது. அவருக்கு புற்றுநோய் கன்ஃபார்ம் செய்ததும் அரசு மருத்துவமனையில் தான் ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு இருந்தார். அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சதுமே முதல்ல நாங்கள் எல்லாருமே பார்க்க வரோம் அப்படின்னு தான் சொன்னோம். ஆனால் அவர் யாரையுமே நேரில் பார்க்க வர வேண்டாம், நான் முன்னாடி போல் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு திடீர்னு குரூப்பில் மெசேஜ் போட்டு எல்லோரும் என்னோட பொண்ணோட பிறந்த நாளுக்கு வாங்க அப்படின்னு சொன்னார். எல்லாருக்கும் நானே பிரியாணி செய்து தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவரோட பிரியாணி ரொம்பவும் அருமையாக இருக்கும். ஆனால் அவர் இப்படி சொல்வது எங்களுக்கு வருத்தமாக இருந்தது. உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் அவர் தினமும் எல்லாருக்கும் மோட்டிவேஷ்னலாக ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்பி விடுவார். கடைசியில் அவருடைய செல்ஃபோன்லேருந்து எங்களுக்கு அவர் காலமாகிட்டார் அப்படிங்கிற செய்தி வந்தது ரொம்பவும் வருத்தமாக இருந்தது. நேத்ரனோட ஆசை அவருடைய பிள்ளைங்க நல்ல நிலைமைக்கு வரணும், அதை அவர் பார்க்கணும் அப்படிங்கிறது தான். இப்போதான் அவருடைய ரெண்டு மகள்களுக்கும் சில வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. ஆனால் அவங்க வெற்றி அடைகிறத பார்க்குறதுக்கு இப்போ நேத்ரன் இல்லை அப்படிங்கிறது வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறத அவர் கண்கலங்க பேசியிருக்காரு.